கடவுளே, எப்படி எழுதிட்டு வராளோ? இன்னும் காணையில மணி ரெண்டாயிட்டு. அவ வந்த பிறகு சாப்பிடலாம்ல இருக்கேன். ஒன்னே காலுக்கு பரிச்சை முடியும்னு சொன்னா இந்த நேரத்துக்கு வந்திருக்கணுமே. பஸ் எதுவும் கிடைக்காம நிக்கால என்னதோ ஒண்ணும் தெரியல. கடவுளே, நல்லா எழுதியிருக்கணும்.
என்ன லட்சுமி வாசலே பாத்துட்டு இருக்க மாதிரி இருக்குது? நான் வரணும்னு பாத்துட்டு இருந்தியோ?
உங்களுக்காண்டி யார் பாத்துட்டு இருக்கா? நீங்க வருவிய போவிய, அதுக்காண்டி நின்னு பாத்துட்டே இருக்க முடியும்? ஏன் மோவலுக்காண்டி நிக்கேன். அவ இப்ப பரிச்சை முடிஞ்சு வருவா.
பரிச்சையா?
உங்களுக்கு என்ன தங்க தெரியும்? வீடு உண்டா வாசல் உண்டா? உங்க பாட்டுக்கு அங்க தோட்டம் உண்டு, காட்டு வேலை உண்டு, குடி உண்டு, அங்கே கிடப்பிய.
என்ன காலையில கிடந்து சத்தம் முடிய மாதிரி இருக்குது?
நான் சத்தம் முடியதெல்லாம் இருக்கட்டு, எப்பவும் கோவப்படியால இன்னைக்கு சிரிக்குது. காலையிலேயே போதைய போட்டு வந்தாச்சு.
இது காலை இல்லை, மதியம்.
கண்டிப்பா உள்ள போயிருக்க. ஏன் போய் இப்படி குடிச்சு குடிச்சு உடம்பு அழுக்கிறீ? உம்மால எனக்கு ஒரு நிம்மதி இல்ல ஒரு நாள் கூட. இனி குடியினால உள்ள இருக்க உறுப்பெல்லாம் பாதிக்கப்பட்ட ஆஸ்பத்திரியில கிடந்தா அதுக்கு நான் தானே பார்க்கணும். மனசு கேட்காத. நீங்க சிரிக்காதுங்க, போயிருங்க.
என் கண்ணே மணியே கட்டி கரும்பே,
போங்க அந்தால.
எங்கே போவது செல்லம்மா? உன்னை விட்டு பிரிய மனமில்லாமல் வாடுகிறேன்.
கையை எடுங்கன்னு சொன்னேன், கோவத்தை கிளப்பிட்டு இருக்காரு.
இருபது வருடங்களுக்கு முன்பாக என் கையை பிடித்த நீ கையை எடுங்கள் என்று எப்படி கூறலாம்? ஆ,
தூர போங்க ஒளிஞ்சி சொல்லியம்ல.
போயிட்டேன் போயிட்டேன், அடிக்காத. சுவார் இருக்குவா?
இருக்கு அந்தல கொட்டிட்டு அந்தல போவோம். அடுத்த ரவுண்ட் ஊத்த போனோம்ல.
என் பொண்டாட்டி தான் பொண்டாட்டி தான், என்னைய பத்தி எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காள.
போ ஒய், சிரிச்சு நிக்கிறத பாரு. போவோம். குடிக்கலன்னா இந்த மனுஷன் ஒரு வார்த்தை பேசுவாரா? குடிச்சாதான் அது இதுன்னு புலம்பியது என்ன, பேசியது என்ன, பாட்டி என்ன? எம்மா உள்ள கொஞ்சோண்டு போனோம்னு என்ன வேலையெல்லாம் காணிக்குது. எம்மா வா மக்களே. ஏமே கோவமா ஏதோ சத்தம் போட்டு இருந்த மாதிரி கேட்டுச்சு. உங்க அப்பா இந்த மக்கா மத்தியானமே குடிச்சிட்டு வந்திருக்காரு. அவரை வச்சுட்டு என்ன செய்யனே தெரிய மாட்டேங்குது எனக்கு. விடுங்கம்மா, அவையில கண்டுக்கிடாதுங்க. எப்பமாவே அப்படிதானே இருப்பாவ. கண்டுக்கிடாம தான் இருக்க வேண்டிய இருக்குது. ஆனாலும் ஏதாவது ஒண்ணுன்னா நம்ம தானே ஆஸ்பத்திரியில வச்சு பார்க்கணும். கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வச்ச பணம் அவ்வளத்தையும் மாதிரி அங்கதான் கொண்டு போடணும். புரியுது அந்த மனுஷனுக்கு? வேலைக்கு போறாரு, குடிக்காரு, அந்த ரூபாயெல்லாம் கொண்டு அவனுக்கு கொண்டு கொடுத்துட்டு வராரு. வீட்டுக்கு ஒரு சம்பாத்தி அவரால இருக்குவா. நான் தனியா கிடந்து இங்க போராடிட்டு கிடக்கேன். எம்மா, நான் காலேஜ்லாம் படிச்சு முடிச்சு நல்ல வேலைக்கு போன பிறகு நீங்க ஒரு வேலைக்கும் போக கூடாதுமே. நான் உங்களை நல்லா வச்சு பாத்துக்கிட்டு வேணுமே. ஆட்டு மக்களே, இன்னைக்கு பரீட்சை நல்லா எழுதுனியா? ஆ, நல்லா எழுதிருக்கமே. ஒரே ஒரு ஒன் வேர்ட் தான் கொஞ்சம் டவுட்டா இருக்கு.
இனி புக் எடுத்து பார்க்கணும். அது புக்குக்கு உள்ள இருந்து வந்திருந்துச்சா, அதனால எனக்கு கொஞ்சம் டவுட்டா இருக்கு. எடுத்து பார்த்துட்டு அது மட்டும் கரெக்ட்னா எனக்கு ஃபுல் மார்க் கிடைச்சிடும். அப்படியா மக்களே? சரி சரி. இனி அடுத்த பரீட்சை எப்போ? ரெண்டு நாள் லீவ் இருக்குமா, அதுக்கு அப்புறம் தான். அப்படியா? சரி சரி, வந்து சாப்பிடு. உனக்காண்டி தான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். சூடா சோறு பொங்கி வச்சுட்டு காலையில பழைய கஞ்சியை ஊத்தி கொடுத்துட்டேன் உனக்கு. அதுக்கு என்னம்மா, இந்த வெயிலுக்கு பழைய கஞ்சி குடிச்சா சூப்பரா இருந்துச்சு காலையில. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்து. பரீட்சை எழுத போன அன்னைக்குலாம் எனக்கு இப்படி காலையில பழைய கஞ்சியே தாங்கன்னு. உன்னைய மாதிரி ஒரு புள்ள கிடைக்கணும் நான் தான் கொடுத்து வச்சிருக்கணும். எல்லா பிள்ளைகளும் சண்டை போடும், பழைய கஞ்சியே எனக்கு தோசை இட்லி தாங்கன்னு. நீ இப்படி சொல்லியா? தோசை இட்லில என்னமா இருக்குது? பழைய கஞ்சில இருக்க டேஸ்ட் எதுலயாவது வருமா? ஒரு மாங்காய் ஊறுகாய பூண்டு ஊறுகாய வச்சு சாப்பிட்டா எவ்வளவு டேஸ்டா இருக்கு. சரி மக்களே, இப்ப அம்மா சோறு பொங்கி சாம்பார் எல்லாம் வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன்னு. ஆ சரிம்மா, அதுக்குள்ள நான் போய் Dress மாத்திட்டு வந்துறேன். ஆட்டு மக்களே, போ, போய் அதுக்குள்ள சோறு போட்டு வந்துருவோம். இவன் வேற எப்படி எழுதுனானோ தெரியல, அவனை விட எனக்கு தான் பயமா இருக்கு. கீதா சொல்லிருப்பாளா? எம்மா வந்துட்டியா மக்களே? வந்துட்டேன் வந்துட்டேன். வெயில்ல அங்க இருந்து இங்க வர நடக்க வச்சுட்டு என்ன ஒரு சாவி எங்க மீட்டர் பெட்டி மேல வச்சுட்டு போயிருக்கப்படாதாமே? மக்களே மறந்துட்டேன்ல, வீட்டுக்கு வரணும் தான் இருந்தேன். அர்ஜென்டா ஒரு ரெண்டு பிளவுஸ் தைக்க வேண்டி இருந்துச்சா, அதனால இங்க உட்கார்ந்துட்டேன் பாத்துக்க. இல்லனா அம்மா ஒரு மணி நான் வீட்டுக்கு வந்துருவேன் சாப்பிட்டதுக்கு. ம் சரி சரி. என்ன தைக்காம நின்னுட்டு இருக்க மாதிரி இருக்குது? தச்சு முடிச்சாச்சா? தச்சு இப்பதான் கொடுத்துட்டு எந்திரிச்சு நிக்கேன். குறுக்கெல்லாம் உடைஞ்சிச்சா அந்தால நடப்போன்னு அப்படின்னு நடந்துட்டு யோசிச்சுட்டு இருக்கேன் உன்னைய பத்தி. எப்படி மக்கா எழுதுனா பரிச்சை? ஆ பரவாயில்லம்மா, ஓரளவு எழுதியிருக்கேன். மார்க் எவ்வளவு வரும்? ஒரு எழுபது கிட்ட வந்துரும்னு நினைக்கிறேன். ஐயோ கடவுளே, தமிழ் பரீட்சைக்கு இவ்வளவு தான் வருமால? ஏம்மா உங்ககிட்ட பொய் சொல்லி மார்க் வந்த அப்புறம் அடி வாங்குறதுக்கு உண்மையே நான் சொல்லிடுறேன். டென்த்ல நிறைய எழுதிட்டேன் நல்லா எழுதிட்டேன்னு சொல்லி கடைசில மார்க் கொஞ்சம் கம்மியானோன்னு என்ன அடி அடிச்சியே. இப்ப நான் உண்மையே சொல்லிடுறேன், நான் இனி நல்லா படிப்பேன், எழுபது தான் வரும். எழுபது வரதே எனக்கு பெரிய விஷயமே. சரி மக்களே, அடுத்த பரீட்சை எப்போ? ரெண்டு நாள் கழிச்சுதாம்மா. சரி சரி, அதுக்கும் பூமாரி வீட்டுக்கு போய் நல்லா படிச்சிருந்தேன். ஆ அவ கூட தான் போய் படிக்கணும்னு நினைச்சிருக்கேன், நல்லா சொல்லி தருவா. ஆ சரி சரி, வீட்டுக்கு போமா? உடனே வீட்டுக்கு போறதுக்கு நான் அங்கே இருந்திருப்பேனே, நீங்க வந்திருக்க வேண்டியதுதானே. என்ன எதுக்கு அங்க இருந்து இங்க வர வர சொன்னீங்க? இல்ல வேலை முடியும் யாராவும் கடையில ஏதாவது வாங்கி சாப்பிட்டுக்கிடலாம்னு நினைச்சோம்ல, இப்ப வேலை டக்குன்னு முடிச்சிட்டேன் மத்துக்க, அதனாலதான் வீட்டுக்கு போமான்னு கேக்கேன். போங்கன்னு சோறெல்லாம் அங்க இருக்கும்ல மக்கா? என்ன பரீட்சை எழுதிட்டு வந்து ரொம்ப டயர்டா இருக்குமா, ஜூஸ் ஏதாவது வாங்கி தாங்களா? ஆ வாங்கி தரேன் மோனே, உனக்கு இல்லாமையா? இந்த கீதா உன்ட்ட என்ன கேட்டா? கூப்பிட்டு உங்க அம்மா இப்படி அங்க இருக்காவ போகணுமான்னு சொல்லிட்டு மார்க் எத்தனை வரும்னு கேட்டாங்களா, தொண்ணூத்தெட்டு வந்துரும் சொல்லிட்டேன். வயிறு எரிஞ்சு செத்து போயிருவாளல. உன்னை யார் அப்படி சொல்ல சொன்னது? என்கிட்ட சொன்ன மாதிரி சொல்ல வேண்டியதானே? போகட்டுமே, வியானுன்னு அப்படி சொன்னேன். சரியான போறாமல, அதான் சொல்லி பாப்பா என்ன நினைக்காவன்னு பார்த்தேன். நானும் முழிச்சிட்டு இருந்தாவ, பக்கத்துல இருந்து சாஞ்சிட்டே இருந்துச்சு. ரெண்டு குண்டணி கல்லில உள்ள கூட்டு களவாணியெல்லாம் முழிச்சிட்டு இருந்தாளுவ. சரி நந்தல வந்துட்டேன். இல்ல இருந்தாலும் சொல்லியா, என்னதான் இருந்தாலும் வயசுல பெரியவள அப்படிலாம் பேசக்கூடாது. சாரி மேம், ஏதோ இதுல சொல்லிட்டேன். சரி சரி வா கிளம்புவோம்.
உள்ள போமா?
ஆ சரிங்க.
இல்ல மாமா வரவ. வாங்க மாமா. என்னை வா அண்ணி வாங்க.
என்ன ரொம்ப பிஸியா இருக்கிய போல மேடம்.
ஐயா அப்படிலாம் இல்ல, நீ வீட்டுக்கு போலாம்னு சொல்லி எந்திரிச்சேன்.
கரெக்டான டைம்க்கு வந்திருக்கோமா? கொஞ்சம் கழிச்சுனா வீட்ல தான் போய் பார்த்திருக்கேன் பொண்ணிய.
ஆமா, எப்பவும் இந்த நேரத்துக்கு சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்துருவேன். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிட்டு.
அப்படியா? போன் அடிச்சு பார்த்து நீ போனே எடுக்கல.
அடிச்சில அது அந்த பேக்குக்குள்ள அப்பமே போட்டுட்டே பத்துட்டுங்க. இந்த பையன் வந்தோடனே போவான்னு சொல்லிட்டு அதனால கேட்கல எனக்கு.
ஆ சரிம்மா, நீ எங்க இருக்கான்னு கேட்கறதுக்கு தான் அடிச்சேன். நல்ல வேளை உன்னையும் பார்த்துட்டோம்ல.
டேய், எக்ஸாம் எப்படி எழுதிருக்க?
ஆ பரவாயில்ல மாமா, நல்லா எழுதியிருக்கேன். என்ன எழுபது மார்க் கிட்ட வரேன்னு சொல்லியா? இது என்ன மாமா கிட்ட சொன்னீங்க? போச்சு ஏசப்படாத.
எழுபது வந்துருமா? ஏன் வாண்ட தம்பி கேக்கேன்.
ஆ வந்துறேன் மாமா.
பரவாயில்ல பரவாயில்ல, இப்படியே நல்லா படி.
என்னை உட்காரு.
ஆ சரி தங்கராணி.
அண்ணி நீங்களும் உட்காருங்க.
ஆ உட்கார்றேன் தங்கராணி. ஃபர்ஸ்ட் இந்த பிளவுஸ் எல்லாம் தந்துட்டு உட்கார்றேன். இது எனக்கு நாலு பிளவுஸ் இதுக்குள்ள இருக்கு பத்துக்க. பொறுமையா நீ தச்சு தந்தா போதும். அன்னைக்கு கடைக்கு போகும்போது சும்மா எடுத்தேன் ஒரு நாலு பட்டு, அதுல உள்ள பிளவுஸ். சரியா?
ஆ சரி அண்ணி தச்சிடலாம்.
என்னோட அளவு பிளவுஸ் ஒன்று உள்ள இருக்கு, அதையே அளவு வச்சு தச்சிரு.
ஆ சரி சரி, மாடல்லாம் பிறகு போன்ல கேட்டுக்கிடுவோமா தைக்கும் போது?
ஆமாமா, ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு டிசைன் நான் உனக்கு வாட்ஸ்அப் பண்ணி விடுறேன், அதே மாதிரி தச்சிரு.
ஆ சரி அண்ணி உட்காருங்க.
ம் ஆமா, நீங்களாம் சாப்பிட்டுருக்க மாட்டீங்களா?
இல்ல நீ இப்பதான் சாப்பிடறதுக்காண்டி வீட்டுக்கு போறோம். நீங்க சாப்பிட்டீங்களா?
இல்ல நாங்களும் இன்னும் சாப்பிடலமா. ஒரு வேலை விஷயமா அப்படி நாகர்கோயில் போயிட்டு வந்தனா, சரி வர வழியிலேயே ஒன்ட்ட கொடுத்துட்டு போயிருவோம் இந்த துணியன்னு சொல்லிட்டு தான் அவ கொண்டு வந்தா. அப்படியே கொடுத்துட்டு போயிட்டு இனிதான் போய் சாப்பிடணும்.
அப்ப எங்க வீட்டுக்கு வாங்கன்னே சாப்பிடுறதுக்கு.
ஏய், காலையில உங்களுக்கு மட்டும் தானே சமைச்சு வச்சுட்டு வந்திருப்ப, நான் வரதே தெரியாத மாதிரி வாங்கன்னு கூப்பிடியா?
அதுக்கு என்ன நீ ஒரு அரை மணி நேரம் ஆகுமா? குக்கர்ல போய் சோறு வச்சா பத்து நிமிஷத்துல வந்துடும். உடனே சாப்பிட வேண்டியது சாம்பார் இருக்கு நிறைய வச்சுட்டு தான் வந்திருக்கேன்.
அங்க இருக்கிறதுல இருக்கட்டு. டேய் கடைக்கு போய் சாப்பிட போலாமாடா? இல்ல எங்க அப்பாட்ட கேக்கேன். நீ தானே எங்க இருக்கா, உன்கிட்ட தானே கேப்பேன். ஏதாவது சாப்பிட வாங்கி தரட்டா?
என்னம்மா சொல்ல? என்ன வேண்டாம், அங்க வீட்ல இருந்தது மாதிரி அப்படியே இருந்து போவோம்னே நாங்க வீட்ல போய் சாப்பிட்டுக்கிட்டோம். நீ வேணா அப்ப கடையில சாப்பிட்டுட்டு போ.
நீ சும்மா இருமா. அவன் ஃபர்ஸ்ட் எக்ஸாமே நல்லா எழுதிட்டு வந்திருக்கான், எழுபது மார்க் கிட்ட எடுப்பேங்க. அவனுக்கு ஏதாவது ட்ரீட் வைக்கண்டாமா? வாட்ச் போய் சாப்பிட போலாம்.
எங்க இங்க ஏதாவது ஃபேமஸ் கடை இருக்குவா?
ஆ அந்த பாய் பிரியாணி கடை இருக்குல்ல, அங்க போமா. இங்க இருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தானே.
ஆ ஓகேங்க, அப்ப அங்கேயே போய் சாப்பிட்டுருவோம். மணி ரெண்டு ஆயிடுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது. வா தங்கராணி, சாப்பிட போலாம்.
அண்ணி இவனை மட்டும் வேணா கூட்டிட்டு போங்க, நான் வீட்டுக்கு போய்க்கிறேன்.
என்னைக்காவது ஒரு நாள் தானே நாங்களே வாரோம். வரும்போது கூப்பிட்டாலும் இப்படி வராம இருந்தா எங்களுக்கு எப்படி இருக்கும்? வா.
சரி அண்ணி வாரேன்.
அந்த பிளவுஸ் அங்க வச்சுட்டு வா.
ஆ சரி
போமா.
ஆ நாங்களாம் எந்திரிச்சாச்சு, நீங்க எந்திரிச்சு கிளம்புங்க.
எம்மா ஜாலியா இருக்குமே. திடீர்னு வந்தாவே இப்படி கடைக்கு கூட்டிட்டு போறாவ. நடக்கதெல்லாம் கனவா நனவான்னு இருக்குது. ஆமா, உங்க மாமி வந்தா இப்படி தானே செய்வான், உடனே கடைக்கு இழுத்துட்டு போயிருவான். சரி வாங்க சாப்பிடுவோம். போய். என்ன வந்துட்டேன், போமா?
ஆ சரி போலாம், கார்ல யாரு? சுபி நீ ஃப்ரெண்ட்ல உட்காந்துக்கண்ணே.
ஆ சரி மாமா.
ஏய் முருகதாஸ், கொஞ்சம் இங்க வாங்க.
ஆ என்னக்கா சொல்லுங்க.
கோமதிட்ட போய் சாப்பாடுலாம் கரெக்டா இருக்கவா இல்லன்னா கொஞ்சம் பொங்கணுமான்னு கேட்டு பாருங்களா. கொஞ்சம் ஆள்வ நிறைய வந்துட்டு இருக்குவ்ல. நான் இங்க இருந்து வர முடியாது. வந்துட்டோம்னா மாதிரி யாராவது ரூபா தர வந்தாங்கன்னா மாதிரி போயிருவாவ.
ஆ சரிங்கக்கா, நான் கேக்கேன்.
கேட்டு மாதிரி போடணும்னா கொஞ்சம் அடுப்புல போட சொல்லிருங்க அவளை.
ஆ சரி சொல்லிடுறேன்.
ஆ போங்க. இந்த கள்ளப்பட்டி பொறுப்பை வேற யார் கையிலையாவது ஒப்படைச்சா நம்ம அங்கங்க போய் பார்க்கலாம். சாப்பிட்டுட்டு சாப்பாடு வேணுமா என்னதுன்னு ஒண்ணு கேட்காவலான்னு தெரிய மாட்டேக்கு. இதுல இப்படி சும்மா இருக்கிறதுக்கு எனக்கு முடிய மாட்டேக்கு.
இல்ல இந்த கடையில சாப்பாடு நல்லா இருக்குமா?
ஆ செம டேஸ்டா இருக்கும்ல. ஒரு நாள் பிரியாணி சாப்பிட்டு பார்த்திருக்கேன் பாத்துக்க, நல்லா இருக்கும்.
அப்ப பிரியாணி வாங்கிருவோமா இல்ல மீல்ஸ் வாங்குவோமா?
இது என்னென்ன இருக்குன்னு கேட்டு பாப்போம்.
வெயிட்டர் கொஞ்சம் இங்க வாங்க. ஆ வாரேன்ப்பா. என்ன சாப்பிடுதிய? ஹோட்டல்ல என்ன சாப்பாடுலாம் இருக்கு? வெரைட்டி ரைஸ் எல்லாமே இருக்குப்பா. தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், கொத்தமல்லி சாதம், புதினா சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம், இப்படி வெரைட்டிஸ் எல்லாமே இருக்கு. அதுக்கு பிறகு மீல்ஸ், நான்வெஜ் மீல்ஸ் இருக்கு, வெஜ் மீல்ஸ் இருக்கு, வேற பிரியாணி இருக்கு. Chicken biryani, mutton biryani, plain biryani. Oh okay okay மச்சான், நான் ஒரு மட்டன் பிரியாணி சொல்ல போறேன். நீ என்ன சாப்பிட போறா?
எனக்கு சாம்பார் சாதம் போதும்ல.
ஆட்ட அதையே சொல்லிடுவோம். என்ன ஒரு சாம்பார் சாதமும் மட்டன் பிரியாணி ஒன்னு எடுத்துட்டு வாங்க. ஆ சரிப்பா, ஒரு அஞ்சு நிமிஷத்துல எடுத்துட்டு வந்துடுறேன். என்ன? ஆ சரிண்ணே. ஃபர்ஸ்ட் டைம் இந்த கடைக்கு வரோம்ல, எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாப்போம். எடி நல்லா இருக்குல்ல சாப்பாடு?
ஆமாங்க, எல்லாமே நல்லா டேஸ்டா இருக்கும்ல.
ஆமா, அம்மா என்ன வாங்கினாப்லோ? ஏம்மா என்ன சாப்பாடுமா வாங்கினீங்க?
என்னமாக்கா? நாங்க சாதா சாப்பாடு தாம்மா வாங்கியிருக்கோம்.
அப்படியா? வெளியே வரும்போதாவது ஏதாவது வித்தியாசமா சாப்பிடலாம்ல. பிரியாணி எல்லாம் நல்லா டேஸ்டா இருக்குது.
அதுவளை போட்டு யார் தும்பா? நீங்க தான் கடந்து தின்னு கிடப்பிய. எங்க போனாலும் நம்ம சாதா சாப்பாடு அடிச்சுக்கிறதுக்கு முடியாது. இங்க பாருங்க, எத்தனை வித விதமா கூட்டு குழம்புன்னு கொடுத்துருக்காவ. இவ்வளத்தையும் வச்சு வச்சு சாப்பிட்டா வயிறு எப்படி நிறையும்? இந்த பிரியாணியில போட்டு தின்னு வயிற்றுக்கு ஆகாம போயிடாம.
இந்த மாமனாருக்கு வேற வேலை இல்ல.
என்ன மருமகளே, நான் சொல்லியது சரிதானே?
ஆ ஆ சரிதான் மாமா, சரிதான். அவளே என்னத்தை வாங்கிட்டுங்காலோ இவிய அவாட்ட போய் கேட்டு அடக்காவ. எத்தே மைண்ட் வாய்ஸ்னு சொல்லி சத்தமா பேசிட்டு இருக்கிறிய. நான் சுவாறு தான் சாப்பிடேன். நான்வெஜ் மீல்ஸ் வாங்கியிருக்கேன். எல்லாத்துக்கும் கூட இறைச்சி காடை கௌதாரின்னு கொஞ்சம் இருக்குது. சரிம்மா சாப்பிடுங்க சாப்பிடுங்க. எல்லாத்துக்கும் உங்களுக்கு சொல்லணும், சும்மா இருக்க முடியாத வாய் முடிக்கிட்டு என்ன உதவி வாங்கிதுன்னா உங்களுக்கு என்ன நல்லா இருக்கும்னா சாப்பிட்டுட்டு இடத்த காலி பண்ணுங்க.
சரிம்மா, தெரியாம கேட்டுட்டேன், சாப்பிடு.
கேப்பிய ஒரு வாடு. எங்க
ஆ சொல்லுமா.
நம்ம வேற ஹோட்டல்ல போய் சாப்பிட போறதுக்கு பேசாம செல்வராணி கடைக்கு போயிருவோமா?
மைனி அவ ஹோட்டல் இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குவே.
பரவாயில்ல, கார்ல தானம்மா.
இதுவும் நல்ல ஐடியாவா இருக்கு. அவளையும் பார்த்த மாதிரி ஆச்சு.
போமா மாமா, நானும் கடை ஓபன் பண்ண டைம்ல போனது. அதுக்கப்புறம் அந்த கடையை போய் பார்த்ததே இல்ல.
அப்படியா? சுபி பாக்கலையோ? அப்ப சுபிக்காண்டியாவது கண்டிப்பா போகணுமே, போயிடலாம்.
ஆ சரிங்க போ.
அவ இப்ப ஹோட்டல்ல தான் இருப்பான்னு நினைக்கிறேன். காலையில எதுவும் போன் அடிச்சியா? ஆ அடிச்சா, அவ தான் அடிச்சா. காலையில சுபி பரிச்சை எழுத போனோம்ல, அப்ப வாழ்த்து சொல்லதுக்கு அடிச்சு மூணு பேரும் பேசினாவ.
நாங்க தான் இப்ப வாழ்த்து சொல்லல பத்தியா?
வாழ்த்து சொல்லலன்னா என்ன மைனியோ, இப்பதான் கூட்டிட்டு போய் சாப்பாடே வாங்கி தரேங்கிறியா, அவன் நல்லா எழுதுனான்னு சொல்லிட்டு. மாறி இதை விட நம்மளுக்கு என்ன வேணும்?
<laughs>